ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
வந்து ஒன்றிணையணும். அந்த ஒத்த கருத்து என்னன்னா திமுக வீழ்த்துவது அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயுடைய ஒத்த கருத்தும் அதுதான், திமுக வீழ்த்தணும்னு சொல்றாரு. அதிகப்படியான விமர்சனமே திமுக
நேரம் இருக்கு, காலம் இருக்குங்கன்னா திமுகவை வீழ்த்துவது நோக்கமா? ஒத்த கருத்து எல்லாமே இணையணும்.
இல்ல சார், அப்படி இல்ல. அவங்களால விஜய் விஜய் நோக்கிறார்.
இல்ல, அண்ணன் அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி தவறுன்னு நான் சொல்லவே இல்லை. திமுகவை வீழ்த்துவது பிரதான நோக்கமா? ஒத்த கருத்து இருக்கவங்களா வரணுமா? ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடாதா? சரியான பார்வை தான். அந்த பார்வையில் எதுவும் தவறு இல்லை. அதே நேரத்துல மக்கள் ஐடியாலஜியும் பாக்குறாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முரண்பாடுகளால் இருக்கக்கூடிய ஐடியாலஜியை ஒன்னா போட்டீங்கன்னா அது ஒரு வெஜ் பிரியாணியை நான்வெஜ் பிரியாணி ரெண்டா சமைச்சு வச்சுட்டு வெஜ்ஜும் இல்லை நான்வெஜ்ஜும் இல்லை சென்டர்ல இருக்க சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி. அதனால ஏற்கனவே சொன்னது போல இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கோச் இல்லை, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் இல்லை, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களை போல நானும் அந்த பார்வையாளர்ல ஒருத்தன். அதனால கோச்சு கேப்டன் பல பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு எது சரியா இருக்கும்னு. நான் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஸ்பெக்டேட்டராக இருந்தாலும் கூட தமிழக மக்களுக்கு எது நல்லதுன்னு பேசக்கூடிய ஸ்பெக்டேட்டரா இருக்கேன். காலம் பதில் சொல்லட்டும், காத்திருப்போம்.
Sir, Congress is demanding.